Hello friends, welcome to Job Confirm Alert. நம்ம வீடியோவில் வந்து இன்றைக்கி சென்னை உயர்நீதிமன்றத்திலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரை பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தட்டச்சர் கிளர்க் வேலைக்கு விண்ணப்பங்கள் வரவேற்பு. சென்னை உயர்நீதிமன்றத்தின் கீழ் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள மாவட்ட நீதிமன்றங்களில் காலியாக உள்ள தட்டச்சர் கிளர்க் மற்றும் ஜூனியர் ஜூனியர் கிரேடு சுரை சுருக்கெழுத்தர் உள்ளிட்ட குரூப் பி சி பணிகளுக்கு புதுச்சேரியைச் சேர்ந்த தகுதியானவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அறிவிப்பு எண் பாருங்க, ஐம்பது பை இருபத்தி நான்கு. பணி ஜூனியர் கிரேடு சுருக்கெழுத்தர், காலியிடங்கள் ஆறு. சம்பளம் பாருங்கள், மாதம் ரூபாய் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு. தகுதி ஏதாவது ஒரு துறையில் பட்டம் பெற்று தட்டச்சின் முதுநிலை பிரிவில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஆங்கில சொற்களத்தில் இளங்கலை, தமிழ் தட்டச்சில் இளங்கலை முடித்திருக்க வேண்டும். பணி பாருங்கள், சூனியர் கிரேட் சுருக்கெழுத்தர், காலியிடங்கள் ஆறு. சம்பளம் பாருங்கள், மாதம் முப்பத்தஞ்சாயிரத்தி நான்கு நானூறு. தகுதி ஏதாவது துறையில் பட்டம் பெற்று தட்டச்சில் முதுகலை பிரிவில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஆங்கில சொற்களத்தில் இளங்கலை, தமிழ் தட்டச்சில் இளங்கலை முடித்திருக்க வேண்டும். அடுத்து பணி ஜூனியர் கிரேடு சுருக்கெழுத்தர், சரியா? காலியிடங்கள் பாருங்கள் ஒம்பது. சம்பளம் மாதம் ரூபாய் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு. தகுதி பாருங்கள், ப்ளஸ் டூ தேர்ச்சியுடன் ஆங்கில சொற்களத்தில் இளங்கலை, தட்டச்சு பிரிவில் முதுகலை பிரிவில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அடுத்து பாருங்கள், பணி மொழிபெயர்ப்பாளர், டிரான்ஸ்லேட்டர் இன்டர்பிரேட்டர், காலியிடங்கள் பாருங்கள் ரெண்டு. சம்பளம் மாதம் ரூபாய் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு. தகுதி வந்து என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்கள், தெலுங்கு மலையாளம் மொழிகளை முதன்மை பாடமாக கொண்டு ஏதாவது துறையில் இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். தெலுங்கு, மலையாளம் மற்றும் ஆங்கிலத்தில் படிக்க, எழுத, பேச தெரிந்திருக்க வேண்டும். அடுத்து பணி ஜூனியர் கிளர்க், காலியிடங்கள் பாருங்கள் இருபத்தி மூணு வேகன்சி இருக்குது. சம்பளம் மாதம் ரூபாய் பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம். தகுதி பாருங்கள், ப்ளஸ் டூ தேர்ச்சியுடன் தமிழ் மற்றும் ஆங்கில தட்டச்சு பிரிவில் இளங்கலை பிரிவில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அடுத்து பணி தட்டச்சர் டைப்பிஸ்ட், காலி பணி இடங்கள் பாருங்கள் பதிமூன்று. சம்பளம் பாருங்கள் மாதம் ரூபாய் பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம். தகுதி ப்ளஸ் டூ தேர்ச்சியுடன் தமிழ் மற்றும் ஆங்கில தட்டச்சு பிரிவில் இளங்கலை பிரிவில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பணி அடுத்து டிரைவர், காலி பணியிடங்கள் ஒன்று. சம்பளம் பாருங்கள் மாதம் ரூபாய் பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம். தகுதி வந்து எட்டாம் வகுப்பு தேர்ச்சியுடன் இலகுரக வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். அடுத்து பணி எம்டிஎஸ் ஜெனரல், காலி பணியிடங்கள் பாருங்கள் இருபது. சம்பளம் பாருங்கள் பதினெட்டாயிரம் ரூபா.
தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பாருங்கள். மேற்கண்ட அனைத்து பணிகளுக்கும் பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் இருக்க வேண்டும். சரியா? தேர்வு செய்யப்படும் முறை எழுத்து தேர்வு, திறன் தேர்வு மற்றும் நேர்முகத் தேர்வு ஆகியவற்றில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் தகுதியானவர்கள் பணிக்கு தேர்வு செய்யப்படுவர். விண்ணப்ப கட்டணம் எவ்வளோன்னு பார்ப்போம். ரூபாய் எழுநூற்றி ஐம்பது கட்டணத்தை the Registrar General, High Court, Madras, Chennai என்ற பெயருக்கு டிடியாக எடுத்து அனுப்ப வேண்டும். எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளி பிரிவினர்களுக்கு கட்டணம் செலுத்துவதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. சரியா? விண்ணப்பிக்கும் முறை பாருங்கள். H T T P S dot W W dot M H C dot T N G O V dot in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ள விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து அதனுடன் தேவையான சான்றிதழ்களின் நகல்களை இணைத்து Registrar General, High Court, Madras, Chennai ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன் பூஜ்ஜியம் ஃபோர் என்ற அஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் தேதி இருபத்தி மூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி வாகை சூட வாழ்த்துக்கள் நண்பர்களே.